Golden Sands Bakthi channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கேள்வி என்னென்னா, முன்னோர்களின் அனுக்கிரகம் யாருக்கு உண்டு? இதுதான் பிரதானமான கேள்வி. நம்ம எல்லாருக்குமே முன்னோர்களுடைய அனுகூலம் வேணும். இந்த முன்னோர்களுடைய அனுகூலம் வேணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கணும், அல்லது நம்ம ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கணும், இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். முன்னோர்கள்னால் ஒன்று நம்ம அப்பாவாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், தாத்தாவுடைய தாத்தாவாக இருக்கலாம், நம்முடைய முன்னோர்கள், அல்லது நம்ம அம்மா வழியில் அவங்க முன்னோர்கள். இதுதான் நமக்கான முன்னோர்கள். இவங்களால் நமக்கு அனுகூலம் கிடைக்குமா, அனுகிரகம் கிடைக்குமா, அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு உண்டா, இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அல்லது எப்படி பார்க்கறது? நீங்கள் அடிப்படையில் ஒன்று தெரிஞ்சுக்கணும். நம்முடைய முன்னோர்கள் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, முன்னோர்களுடைய அனுகூலம் இருக்கா, அனுகிரகம் இருக்கா? அப்படி பார்க்கிற போது நம்முடைய முன்னோர்கள் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஜாதகத்தில் குரு பகவான் தான். ஆக யாருடைய ஜாதகத்திலெல்லாம் குரு பகவானுடைய அனுகூலம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நல்லா இருக்கு, அவர் நல்ல இடத்துல இருக்கணும், நல்ல நட்சத்திர சஞ்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணணும், அந்த நட்சத்திர கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் முன்னோர்களுடைய இது. என்னுடைய வரலாறு தெரியுமா, எங்கள் அப்பா யாருன்னு தெரியுமா, எங்கள் அம்மா என்னன்னு தெரியுமா, எங்கள் பாட்டி தெரியுமாலாம் நம்ம பேசுகிறோமில்ல. இந்த வரலாற்றை சொல்வது குரு பகவான். ஆக இந்த குரு பகவான் நம்முடைய ஜாதகத்தில் நல்ல இடங்களில் இருந்து நம்மளை ஆட்சி செய்யும் பொழுது நமக்கு முன்னோர்களுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு கிடைக்கும். நம்ம அது மட்டும் இல்லைங்க, நம்ம போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்துக்கு இந்த இந்து சாஸ்திரமே என்ன சொல்லுது அல்லது ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய போன ஜென்மத்தின் தொடர்ச்சி இந்த ஜென்மம், இந்த ஜென்மத்தின் தொடர்ச்சி வரும் ஜென்மம்னு சொல்லியிருக்கு. ஆக நம்ம போன ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அதை மட்டும் தான் இந்த ஜென்மத்தில் நமக்கு வாழ்க்கை அமையும். இதுதான் நம்முடைய தர்மசாஸ்திரம், இந்து சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம் மூணு சொல்கிறது காரணம். போன ஜென்மத்தில் எந்த நட்சத்திரத்தில் இறந்தமோ இந்த நட்சத்திரத்தில் அதுலேருந்து ஆரம்பிப்போம் நம்முடைய பிறப்பு, நம்முடைய இறப்பு, அதுக்கப்புறம் நம்முடைய பிறப்பு. இதை சொல்லுவது அப்போ நம்ம முன்னோர்கள் மூலமாக தான் நம்ம வர்றோம். நம்முடைய முன்னோர்களை சொல்லுவது ஜாதகத்தில் தனுசு ராசி, அந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். ஆக இந்த குரு பகவான் நம்முடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கும் பட்சத்தில் நமக்கு குரு அனுகூலம் கிடைக்கும். எப்போ கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு அவர் குரு பகவான் நல்ல இடத்துல இருந்தாலே வாழ்க்கை முழுவதும் அவங்களுடைய அனுகூலம், அவங்களுடைய அனுகிரகம், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு அந்த தசாபுக்தி நடக்கும் பொழுது அந்த குருவுடைய அந்த முன்னோருடைய அனுகூலம் நமக்கு கிடைக்கும். வெறும் குரு மட்டும்தான் நமக்கு அனுகூலம் பண்ணுவாங்களா, வேறு கிரகம் இல்லையான்னா கண்டிப்பாக உண்டு. எல்லாத்துக்கும் மேலே சனி பகவான். சனி பகவானுடைய அனுகூலம் இல்லாமல் நம்ம யாருமே எதுவுமே பண்ண முடியாது. ஆக ஒரு பக்கம் குரு பகவான் அனுகூலம் பண்ணார்னா இன்னொரு பக்கம் சனி பகவான். சனி பகவானும் நம்ம முன்னோர்களை சொல்வது, மூத்தோர்களை சொல்வது, நம்முடைய பரம்பரையை சொல்லுவது. ஆக அவர் வந்து ஜாதகத்தில் நல்ல இடத்துல நல்ல பொசிஷனில் இருந்து நல்ல கிரக நட்சத்திரத்தின் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில், நான் சொல்கிறதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னோர்களுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக சனி பகவானுடைய அனுகூலம், அதனால தான் குரு பயிற்சி சனி பயிற்சிக்கு நம்ம பெரிய லெவலில் இப்போ முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கு காரணம். ஆக சனி பகவான் கோச்சாரத்தில் நல்ல இடங்கள்ல வரும்போதெல்லாம் நமக்கு ஒரு வாழ்க்கையில் நமக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்ம முன்னோர்கள் வந்து நிற்பாங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்களை நம்ம வழிபாடு பண்ணுறதுக்கு காரணம். அவங்கள நம்ம கும்பிட்டு அவங்களுக்கு திதி கொடுக்கறது, சிரார்த்தம் கொடுக்கறது, இதெல்லாம் தவசம் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுறதுக்கு காரணம் அவங்க நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், அவங்களுடைய அனுகூலம் நமக்கு கிடைக்கணும். அப்போ யாரெல்லாம் அனுகிரகம் யாருக்கெல்லாம் உண்டுன்னா, யாரெல்லாம் நீங்கள் வந்து ரெகுலராக நம்முடைய முன்னோர்களுக்கு, நம்முடைய அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க, தாத்தா பாட்டி இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம ரெகுலராக திதி கொடுக்குறோம், சிரார்த்தம் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அவங்களுடைய அனுகூலம் அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். எதுவுமே பண்ணல எனக்கு அனுகூலம் வேணும்னா எங்கிருந்து வரும்? எதுவுமே வராது. முன்னோர்கள்ங்கிறது நமக்கு இறந்தவர்கள், நம்மளை வழி நடத்தியவர்கள். அவங்களுடைய ஆசீர்வாதம் வேணும்னா அவங்கள நமக்கு அனுகூலமாக நம்ம உண்டாக்கணும், அவங்கள நினைக்கணும். அவங்கள வாரசம் தோறும் அவங்களுடைய திதி சிராத்தம் என்றைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கெல்லாம் அவங்கள நினச்சி நம்ம திதி கொடுக்கணும். அவங்கள நினச்சி மற்றவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணணும். பணமாகவோ பொருளாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு ரூபத்தில் உதவி பண்ணணும். அப்படி பண்ணும்பொழுது அவங்களுடைய மனம் மகிழ்ந்து அவங்களுடைய ஆத்மா நிம்மதியாகி அவங்க நம்மளை தேடி வருவாங்க, நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த ஆசீர்வாதமே நம்மளை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போகும். ஆக ஜாதகத்தில் குரு பகவான் சனி பகவான் இவங்க நல்ல இடத்துல இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக ராகு பகவான் நல்லா இருக்கணும். இந்த ராகு தான் நம்மை தந்தை வழி உறவை சொல்லக்கூடியவர் ராகு பகவான். அடுத்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் கேது பகவான், கேது வந்து நம்ம தாய் வழி உறவெல்லாம் சொல்லக்கூடியவங்க. அப்போ ஜாதகத்தில் நமக்கு ராகு பகவான் நல்லா இருந்தாருன்னா நம்முடைய தாத்தா, தாத்தா கூடிய தாத்தா அப்பா அப்படிங்கெல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவர்கள் கொடுப்பார்கள். ராகு தான் கர்மா கிரகம். ஆக சனி பகவான் எப்படி ஒரு கர்மா கிரகமோ ராகுவும் ஒரு கர்மா கிரகம். நம்முடைய நன்மை போன ஜென்மத்தில் செஞ்ச நன்மை தீமைகளுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜென்மத்திலே பலனை கொடுக்கக்கூடியவர். ஆக நமக்கு அப்பா யார் வரணும்னு முடிவு பண்ணுறது கிரகம் சூரியன். நம்முடைய தாத்தா யாருன்னு முடிவு பண்ணுறது ராகு பகவான்.
நமக்கு அம்மா யாருன்னு முடிவு பண்ணுறது சந்திரன். நமக்கு அம்மா யாராக இருக்கணும் அப்படின்னு பாட்டி யாராக இருக்கணும்னு முடிவு பண்ணுறது கேது பகவான். ஆக நம்ம தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் நமக்கு நல்ல விதமாக ஆசீர்வாதம் பண்ணணும்னா நம்ம ஜாதகத்தில் ராகு கேது நல்ல இடத்துல இருக்கணும், அவர்களுடைய தசாபக்தி நடக்கணும். அப்போ நமக்கு அவங்க அனுகூலம் கிடைக்கும். ஆக உங்களுடைய அனுகூலம் வேணும், அனுகிரகம் வேணும்னா குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்களும் நம்ம ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் அவருடைய முன்னோர்களுடைய நமக்கு எவ்வளோ தோஷம் இருக்கட்டும், எவ்வளோ சாபம் இருக்கட்டும், எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டும், நம்மளுக்கு போன ஜென்மத்தில் என்னென்னலாம் பாவம் புண்ணியம் பண்ணியிருப்போம் அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணி அவங்களுடைய அனுகிரகம் அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக நம்ம ஜாதகத்தில் இந்த கிரகங்களெல்லாம் வலுவாக இருக்கணும். அவங்க நல்ல இடத்துல நல்ல நட்சத்திர சஞ்சாரத்தை பண்ணணும். அந்த கிரகங்களும் நமக்கு நல்லா இருக்கும் பொழுது நமக்கு கண்டிப்பாக முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? முன்னோருடைய ஃபஸ்ட்டு நம்முடைய குலதெய்வ வழிபாடு. ஏன்னா அவங்க நம்ம முன்னோர்கள் நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுருப்பாங்க, நம்மளும் அந்த தெய்வத்தை கும்பிடணும். ஆக ஏதோ ஒரு தெய்வம் நமக்கு வழி நடத்தும். ஆக குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு பிரதானமாக பண்ணணும். ஃபஸ்ட்டு குரு பகவான். அப்போ குரு பகவானை வழிபடணும்னா நீங்கள் சிவ வழிபாடும், இது எல்லாவற்றுக்கும் மேலாக பிரம்மதேவருடைய வழிபாடு. இந்த பிரம்மா எங்கே இருக்காருன்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் 1-2 கோயிலில் தான் இருக்கார். அவருக்குன்னு தனி சன்னிதானங்கள். கிட்டத்தட்ட நீங்கள் திருப்பட்டூர் எடுத்துட்டிங்கன்னா அவருக்கு ஒரு தனி சன்னிதானம் பிரம்மபுரீஸ்வரரில். அடுத்தபடியாக கொடுமுடி எடுத்திங்கன்னா அங்கே அவருக்கு ஒரு தனி சன்னிதானம், மும்மூர்த்திகள் இருக்கக்கூடிய ஸ்தலம் கொடுமுடி. ஆக அந்த மகுடேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவர், திருச்சியில் இருக்கக்கூடிய உத்தமர் கோயிலில் பிரம்மதேவர், இவங்களெல்லாம் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு முன்னோருடைய அனுகிரகம் அனுகூலம் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மற்ற இடத்துல எங்கேயாவது சிவன் கோயிலில் சிவனுக்கு பின்னாடி கோஷ்டத்துக்கு பின்னாடி பிரம்மதேவர் இருப்பார். பிரம்மாவுக்கு என்று தனி சன்னிதானம் எங்கேயுமே கிடையாது. அங்கெல்லாம் நீங்கள் போய் நீங்கள் வாய்ப்பு இருக்கும்போது வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். முன்னோருடைய அனுகூலம் அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், முன்னோர்களுடைய ஒரு அனுகூலம் கிடைக்கும். அடுத்து ராகு, எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ அந்த துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் துர்க்கை மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் செய்யும். அடுத்து கேது பகவான்னாலே உங்களுக்கு தெரியும், விநாயகருடைய வழிபாடு, முழுமுதற் கடவுள் விநாயகர் எங்கெல்லாம் இருக்காரோ அவரை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். ஆக இந்த தெய்வங்களெல்லாம் நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்.
இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம முன்னோருடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடைக்கணும்னா எங்கெல்லாம் நமக்கு வயது மூத்தவங்க இருக்காங்க, வயதில் பெரிய நம்மளை காட்டிலும் வயதில் பெரியவங்க இருக்காங்க, ஏழ்மை நிலைமையில் இருக்காங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, உடல் பலவீனமாக இருக்காங்க, உடல் உபாதையில் அவஸ்தைப்படுறாங்க, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருள் உதவி, பண உதவி செய்யுங்க. எனக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு விருப்பம் கிடையாது, எனக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் கிடையாது, ஜோசியத்தின் மேலே விருப்பம் இல்லைங்கிறவங்களுக்கெல்லாம் எளிமையான பரிகாரம். நீங்கள் இதிலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லைனாலும் உங்கள் குடும்பத்திற்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லது நடக்கணும்னா இது மாதிரி இல்லாதவர்களுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு நம்ம செய்யும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எங்கே இருந்தாலும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அனுகிரகம் பண்ணுவாங்க. நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நமக்கு அந்த நேரத்தில் ஓடோடி வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, வாழ்க்கையில் இதெல்லாம் நம்ம உணரத்தான் முடியும். நன்றி, வணக்கம்.